அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. அதனாலேயே என்னமோ பல விஷயங்களை ஆள் மனதில் பதுக்கி வைத்திருக்கக்கூடியவங்களை இந்த மீன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பள்ளத்தை தேடி வெள்ளம் எப்படி பாய்ந்து ஓடுதோ அது போல தான் நிறைய விஷயங்களை மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. சின்ன சின்ன விஷயத்த கூட அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மீனராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு. குரு என்பதனால தனுசு ராசியில் இருக்கிற அந்த குரு பகவான் வந்து அடித்து பேசுகிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் இந்த மீன ராசியில் இருக்கிற குரு வந்து இதமாக பதமாக பார்த்து பேசக்கூடியவங்களாக இந்த மீன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமையப்போகுது, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்களும் அவங்க கூட கொஞ்சம் பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாயும், கலஸ்தர ஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும், பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரனும், அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. குடும்பத்தின் மீது ஒரு அக்கறை காட்டுபவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். நீங்கள் இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் அந்த வீண் பயம், கவலை இது எல்லாமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
எல்லா விஷயத்திற்குமே மனசாட்சியை நம்புவாங்க இந்த மீனராசி அன்பர்கள். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நல்ல பலன் கிடைக்க இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த உடல் உபாதைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எல்லாவற்றிலையும் இருந்து ஒரு மனக்கவலை, பிரச்சனை, அந்த வீண் பயம் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். வாகனத்தில் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயோட உடல் நலத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திட்டமிட்டபடி உங்களுடைய காரியங்களை எந்த ஒரு தடையும் இல்லாமல் இந்த டைமு நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலுமே தகுந்த முன்னேற்பாடு இந்த டைம் உங்களுக்கு தேவைப்படும். அந்த தகுந்த முன்னேற்பாடும் திட்டமிடுதலும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த நவம்பர் மாதத்தில் நல்ல ஒரு மதிப்பு, பேரு, புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பணம் வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் ரொம்ப நாளாக வராமல் இருந்திருக்கும். அந்த பாக்கியெல்லாம் கூட இந்த டைமு போய் வசூல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இதமான சூழ்நிலை காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள் வருகையால் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளால் ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. புதிய நண்பர்கள்லாம் இந்த டைமு கிடைப்பாங்க. அவங்க மூலிமா கூட ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் திடீர்னு ஒரு சில செலவுகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு செலவு இந்த விதத்தில் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சேமிப்பை கரெக்டான டைமில் சேமிக்க முடியாத மாதிரி ஒரு தடை வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் மக்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். கட்சியினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மறைமுக போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொண்டர்கள் உங்களுக்கு உறுதுணையாக செயல்படுவாங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய படைப்புகளுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த பணம் இந்த டைமு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த பலன் இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு 2 முறை படிங்க.
இல்லை அப்படின்னா கொஞ்சம் மறதி போன்ற பிரச்சனைகளால் நீங்கள் எக்ஸாம் டைமில் ரொம்ப கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் பாடங்களை படிக்கும்போது ரொம்ப தெளிவாக படிங்க. அதே மாதிரி சந்தேகங்களை உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் உங்களோட உடன் படிப்பவங்கக்கிட்டையும் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவுபட்டுருக்கிறது ரொம்பவும் நல்லது. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் நீங்கள் விரும்பியது அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரன் சஞ்சாரத்தால் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலிமா கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வாகனங்கள் மூலியமாகவும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அரசாங்கம் தொடர்பான காரியத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்துட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் பல விதத்திலும் புகழ், பேர் இதெல்லாம் கிடைக்கும். மற்றவங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் வாதாடியே வெற்றி பெறுவீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை பேசுகிறது ரொம்பவும் முக்கியம். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைம் விரிவுபடுத்துங்க. அதற்கு தேவையான உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் இந்த டைமு உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருந்த அந்த பணம் எல்லாமே இந்த டைமு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். மேல் அதிகாரிகளோட உதவியும் இந்த டைமு கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி நீண்ட நாளாக நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். நிலம், வீடு, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுவையான உணவெல்லாம் கிடைப்பீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். அதனால் உங்களுடைய இந்த மாதம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. இந்த மாதத்தை பார்த்திங்கன்னா உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். எல்லா விஷயத்தையும் அந்த பயம் இல்லாத ஒரு தெளிவோடு செய்வீங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கல்வியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் நீங்கள் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன் இந்த இரண்டு கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 28, 29 ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.